அனைவருக்கும் வணக்கம். நம்ம எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருந்ததா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தல் வந்து தேதி வந்து தேர்தல் ஆணையம் வந்து எப்போ அறிவிக்க போகுது அப்படின்லாம் சொல்லி நம்ம எதிர்பார்ப்பு இருந்தது. ஆனால் ஏப்ரல் மாதம் பதினாறாம் தேதி வந்து பாராளுமன்ற தேர்தல் நடைபெறுவதற்கான சாத்தியக்கூறு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தகவல் வந்து வெளியாக இருக்குது. அது வந்து அதிகாரப்பூர்வமான தகவல் வந்து கிடையாது. அதிகாரப்பூர்வமான தகவல் வந்து பார்த்திங்கன்னா பிப்ரவரி லாஸ்ட்டு மார்ச் ஃபஸ்ட் வீக்கில் வந்து அறிவிக்கலாம்னு எதிர்பார்க்கப்படுகிறது. ஏற்கனவே வந்து தேர்தல் ஆணையம் வந்து ஒவ்வொரு மாநிலத்துக்குமே வந்து ஒரு சுற்றறிக்கை மாதிரி விட்டுருந்தாங்க. அதாவது எப்படின்னா, இது பள்ளி கல்லூரியெல்லாம் வந்து தேர்வுகள் வந்து எப்போ நடக்குது, நீங்கள் வந்து சர்வீஸ் கமிஷன் தேர்வுகள்லாம் வந்து எப்போ நடக்குது, திருவிழாக்கள் வந்து எந்தெந்த மாதங்களில் எந்தெந்த தேதிகளில் நடக்குது, இதெல்லாம் வந்து கேட்டிருந்தாங்க. இதெல்லாம் ஏன் கேட்குறாங்க அப்படின்னா, இது குறிப்பாக பார்த்தீங்கன்னா மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் மாதிரி, அது சித்திரை திருவிழா மாதிரி லட்சம் லட்சம் பேர் வந்து கூடுவாங்க. அப்படி கூடும்போது பார்த்தீங்கன்னா ஓட்டினுடைய சதவீதம் வந்து கம்மியாகும், ஓட்டு போட மக்கள் யாரும் வரமாட்டாங்க. அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை ஏற்படுங்கிறதுக்காக தான் ஏற்கனவே வந்து த ஒவ்வொரு மாநில அரசுக்குமே வந்து தேர்தல் ஆணையம் வந்து கேட்டிருந்துருக்காங்க. தமிழ்நாட்டை பொறுத்தளவில் கிட்டத்தட்ட ஆறு கோடிக்கு மேலே வந்து வாக்காளர்கள் வந்து அதிகமாக இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் வந்து ஓட்டு போட வைக்கணும் அப்படிங்கிறதுல பெரிய முனைப்பில் ஈடுபட்டு வராங்க. வாக்கு போடுறவங்களை எப்படி நம்ம வந்து வாக்கு சாவடிக்கு கொண்டு வர்றது, அவங்களுக்கான பாதுகாப்பு ஏற்பாடுகள் நம்ம வந்து எப்படி செய்வது, இது பிரச்சனைக்குரிய வாக்கு சாவடிகள் எது எதுன்னு சொல்லி கண்டறிவது, இதில் தீவிரமான முயற்சியில் வந்து ஈடுபட்டு வருகிறாங்க. ஆனால் அரசியல் கட்சிகள் வந்து இனிமேல் தான் கொஞ்சம் சூடு பிடிக்கும். யார் யாரோட கூட்டணி போகிறாங்க, யார் யாரோட கூட்டணி இல்லை, முந்தி பேசினவங்களாம் இப்போ பேசுவாங்களா? ஏன்னா இப்போ ஒவ்வொரு கட்சியிலுமே வந்து பாராளுமன்ற தேர்தலில் வந்து போட்டியிடுறதுல மும்முரமாக இருக்கிறாங்க. கூட்டணிகளை பற்றி பேசுறதுக்குமே வந்து தனித்தனியாக குழுவை நியமிச்சிருக்காங்க. தேர்தல் ஆணையம் வந்து என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, நூறு சதவீதம் வாக்குப்பதிவு வந்து நம்ம கொண்டு வரணும், மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த முறை மிகப்பெரிய அளவில் வந்து மக்கள்கிட்ட பிரச்சாரத்தை மேற்கொள்வாங்கன்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுகிறது. கூடிய விரைவில் வந்து அதிகாரப்பூர்வமான தேதியை வந்து தேர்தல் ஆணையம் அறிவிப்பாங்கன்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. நன்றி, வணக்கம்.